Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சாமி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமியில் 503 மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய HP 50 HP வந்து வருங்க. TN 36 registration ஆன வண்டி. வண்டியுடைய மாடல் 2006 மாடல் வண்டிங்க. ஸ்டேரிங்கில் நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் ஃப்ரண்ட் பம்பர் இந்த ரெண்டும் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ரியர் டயருடைய சைஸ் வந்து 14 சைஸ் டயருங்க. ஃப்ரண்ட் டயரும் பார்த்தீங்கன்னாலும் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. ரியர் டயர் நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஓட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து ஓட்டிக்கலாங்க. வண்டியுடைய இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் இருக்குங்க. எஃப்சி வந்து முடிஞ்சிருச்சு. இந்த வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. இன்ஜின், கீர், கிரவுண்ட் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்ல தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக ஹைட்ராலிக் ஒர்க்கும் வந்து பார்த்துருக்காங்க. வண்டி ஃபீல்டு கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. 5 கொத்து கலப்பை மற்றும் 9 கொத்து கலப்பை மற்றும் ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் ஓட்டம் இந்த மாதிரி ஓட்டத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து ஓட்டிக்கலாங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 2 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 2 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. சாமியில் 503 மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் வண்டியை பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.